Hi guys, welcome to Hope YouTube channel. இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, sixth standard old Tamil புக்கிலேருந்து இயல் ஒன்றுக்கான அந்த இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய அந்த செய்யுளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். செய்யுள் வந்து வாழ்த்து பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது யார் எழுதுனான்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார் அவர் எழுதியிருக்கிற ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான், என் பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான், கருணை கலந்து. இந்த பாடலுக்கான பொருள் பார்க்கலாம். கருணை நிறைந்த இறைவன் என் கண்ணில் இருக்கின்றான், என் சிந்தனையில் கலந்து இருக்கின்றான், என் எண்ணத்தில் கலந்து இருக்கின்றான், என் பாட்டில் கலந்து இருக்கின்றான், பாட்டின் இசையில் கலந்து இருக்கின்றான், அவன் என் உயிரில் கலந்து இருக்கின்றான். அதாவது இறைவன் வந்து எல்லா இடத்துலையுமே எல்லா விஷயத்துலையுமே நிறைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற பொருள் தர மாதிரி தான் இந்த பாடல் வரி நமக்கு உணர்த்துது. ஆசிரியர் குறிப்பு, இவரை ராமலிங்க அடிகளார் பற்றி நம்ம பார்க்கலாம். ராமலிங்க அடிகளார் அவரை வந்து திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பேர் அவருக்கு இருக்குது. இவர் கடலூர் மாவட்டம் மருதூரில் வந்து பிறந்திருக்காரு. இவரோட பெற்றோர் பார்த்தோம்னா ராமையா, சின்னம்மையார். இவர் எழுதிய நூல்கள் வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம், அப்புறம் அணுமுறை கண்ட வாசகம். இவர் பாடல்கள் அனைத்தும் திருவருட்பா அப்படிங்கிற தலைப்பில் தான் தொகுக்கப்பட்டுள்ளது. சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர் இவரே. அனைத்து மதங்களின் நல்லிணத்திற்காக சன்மார்க்க சங்கத்தை சங்கத்தையும் பசித்துயர் போக்கி மக்களுக்கு உணவளிக்க அறச்சாலையையும் அமைத்தவர். அறிவு நெறி விளங்க ஞான சபையையும் நிறுவியவர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய கருணை மனம் இவருடையது. ஒரு பாடல் வரி இருக்கும்ல, வாடிய கண்டபோதெல்லாம் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிற இவர் எழுதியிருப்பார். வடலூர் சத்திய தர்மசாலையில் பசியால் வாடும் மக்களுக்கு சோறிட இவர் அன்று மூட்டிய அடுப்பு இன்னும் இன்றும் அணையாமல் தொடர்ந்து பசிப்பினி தீர்த்து வருகிறது. இவர் வாழ்ந்த காலம் பார்த்தோம்னா ஐந்து பத்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு முதல் முப்பது ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு வரை. இவரது பாடல்கள் வந்து அந்த திருவருட்பா அப்படிங்கிற தலைப்பிலேருந்து ஒரு பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கோடிட்டு நிரப்புக. ராமலிங்க அடிகளார் டேஸ் என்னும் ஊரில் பிறந்தவர். எந்த ஊருன்னு பார்த்தோம்னா மருதூரில் பிறந்திருக்காரு. எந்த மாவட்டம் பார்த்தோம்னா கடலூர் அப்படிங்கிற மாவட்டத்தில். ராமலிங்க அடிகளாரது பாடல்கள் டேஸ் எனும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளன. என்ன தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளன அப்படின்னா திருவருட்பா அப்படிங்கிற தலைப்பில் தான் தொகுக்கப்பட்டிருக்கு. So thank you guys, next வீடியோவில் பார்க்கலாம்.